Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சுட சுட சாதத்தில் சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், இட்லி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 4 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு 7-8 பூண்டு பற்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 5 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பழுத்த பழமாக சேர்த்து சைடிஷ் செய்யுங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்து வெங்காயத்தோட ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் இதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இலசான கத்திரிக்காவை சேர்த்துக்குங்க, சைடிஷ் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் சேர்த்து வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே நல்லா வதக்கி வரட்டுங்க. இடையில கலந்து கலந்து கொடுங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 3/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு கொத்து அளவுக்கு கொத்தமல்லி தழை மட்டும் சேர்க்குறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை சேர்த்து இது கூடவே புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்க்குறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி இது சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இது தண்ணி சேர்க்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இதை அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். இதை தாளிக்கிறதுக்கு கடாயில் 3 டீஸ்பூன் போல் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சது நம்ம அரைச்சி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்து ரொம்ப எண்ணெயோட வதக்கணும் அவசியம் கிடையாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா இதை சுண்டி வரட்டுங்க.
இப்போ ஒரு 3-4 நிமிஷம் போல் நல்ல சுருளை வதக்கி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுடைய கத்திரிக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். கத்திரிக்காய் துவையல் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கத்திரிக்காய் சேர்த்த மாதிரி கொஞ்சம் கூட தெரியாதுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.